இது என்னுடைய சூக்ஷம உடல், ஆஸ்ட்ரல் பாடியுடன் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம். இது என் மானிட உடலுடன் சம்பந்தப்பட்டது கிடையாது. தொடர்ந்து இது போன்ற மிஸ்டிக்கல் அல்லது இறையுணர்வு சம்பந்தமான அனுபவங்கள் எனக்கு ஏற்பட்டுள்ளன. இது போன்ற அனுபவங்களில் என் ஆன்மா அந்த ஒளியை நோக்கி செல்வது தெரிகிறது. படிப்படியாக நான் அந்த ஒளியை அல்லது அந்த மாற்றத்தை நோக்கி என் ஆன்மா முன்னேறுகிறது. நான் படிப்படியாக ஒவ்வொரு சொர்க்கத்திற்கு டிஃப்ரெண்ட் லெவல்ஸ் முன்னேறி கொண்டிருக்கிறேன். ஒவ்வொரு நிலை சொர்க்கத்திற்கு நான் செல்லும் பொழுதும் அது மட்டுமே மிக உண்மையானதாகவும் உன்னதமானதாகவும் முழுமையானதாகவும் மிகச் சிறந்ததாகவும் தோன்றுகிறது. அடுத்த நிலைக்கு செல்லும் வரை ஒரு வெங்காயத்திலிருந்து தோல் உரிக்கப்படுவது போல என்னுடைய குறைகள், பதிவுகள் வெளியேற்றப்படுகின்றன. ஆனால் இறுதி நிலை எனக்கு தெரியவில்லை. ஒவ்வொரு பிறவியிலும் இந்த தூய்மைப்படுத்தும் நிகழ்வு ஏற்படுகிறது. எனது ஆன்ம உடலில் ஏற்படும் பதிவுகள் கொஞ்சம் கொஞ்சமாக மறைந்து அடுத்த கட்டத்திற்கு போவதை உணர்கிறேன்.